வேண்டுமென்றால் அஸ்திவாரம் பலமாக இருக்கணும் அப்படின்னாங்க. அப்பேற்பட்ட இந்த இருபதுக்கு அறுபதுக்கும் ஒருத்தருக்கு காதல் வந்துச்சு. அவர் தாங்க நடிகர் திலகம் ஐயா அவர்களுக்கும் இருபது வயதான பெண் ராதா அவர்களுக்கும் எப்படி வந்துச்சு தெரியுங்களா? பூங்காட்டு பூங்காட்டு திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா, பாராட்ட மடியில் வச்சு தாளாட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா? பூங்காட்டு திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா, பாராட்ட மடியில் வச்சு தாளாட்ட
எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா?
பூங்காட்டு திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா? ராசாவி வருத்தமா, ஆகாயம் சுருங்குமா, ஏங்காதே அது உலகம் தாண்டாதே, அடுக்குமா சூரியன் கருக்குமா? ராசாவி வருத்தமா, ஆகாயம் சுருங்குமா, ஏங்காதே அது உலகம் தாண்டாதே, அடுக்குமா சூரியன் கருக்குமா? என்ன சொல்லுவே என்னுள்ளம் தாங்கல, மெத்த வாங்கினி தூக்கத்தை வாங்கல, இந்த வேதனை யாருக்கு தான் இல்ல, ஒன்ன மீறவே ஒரு புள்ளால் இல்ல, ஏதோ என் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி, சொகராகும் சோகம் தானியடி.
சொகராத சோகம் தானே பூங்குயில் யாரது, குயில் பாடலாம் தன்முகம் காட்டுமா. இது வரைக்கும் வரணும். பூங்காத்து திரும்புமா,
ஏ பாட்டு விரும்புமாம் பாராட்டு மடியில் வச்சு தாராட்டு எனக்கு ஒரு
மடியில் வச்சு தாளாட்ட தாய்மடி கிடைக்குமா. உள்ள அழகிறே
வெளியே சிரிக்கிறேன்
நல்ல வேசந்தான்,
வெளுத்து வாங்குறேன்
இந்த வேசந்தான் யாருக்கு தான் இல்ல, ஒன்ன மீறவி ஊருக்குள்ளால் இல்ல, மானே என் நெஞ்சுக்கு பால் வார்த்த தேனே,
இங்கே என் பார்வைக்கு மாமா என்னே
எச பாட்டு படிக்க நானே, எச பாட்டு படிக்க நானே, யாரது போறது கொஞ்சம் பாருங்க பெண் கோயில் நான் இங்க. நீதானா அந்த குயில், தானாக வந்த குயில், ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி
பறந்ததே உலகமே பறந்ததே.
உலகமே நான் தானே அந்த குயில், தானாக வந்த குயில், ஏங்காதே அது உலகம் தாங்காதே, அடுக்குமா சூரியன் கருக்குமா. நன்றிங்க நன்றிங்க. பார்த்தீங்களா, அவருக்கு வந்து இந்த உலகத்தில் ஆள் இருந்துகிட்டே இருக்கும். பெரியவருக்கு பெரியவர் யாருங்க? அவர் தாங்க நடிகர் திலகம். இந்த உலகத்துல எத்தனை பேர் நடிச்சாலும் அவர் இடத்தை நிரப்ப முடியுமா? ஆனா எல்லாரும் இவர் மாதிரி வராதுங்க என்னமே அப்படிம்பாங்க. ஆனா அவர் மாதிரி எல்லாம் வரணும், வரணும்னு தான் சொல்லணும். பெட்டிக்காரர் மாதிரி இன்னொருத்தர் வரணும், மிருதங்கம் மாதிரி இன்னொருத்தர் வரணும் அப்படின்னு வரன்ற எண்ணம் இருக்குமே தவிர அவர் மாதிரி எல்லாம் இன்னொரு பிறப்பு பிறக்க முடியுமான்னா பிறக்கணும், அவங்களோட முடிஞ்சிடக்கூடாது. இதுதானே உண்மை. ஆகையினாலே செவ்வரளி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சேன்.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன்.
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தும் பார்க்கையிலே துடிப்பும் அடங்குதில்லை.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன்.
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனதினிலே.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டு உடல் நனையிலே தவிக்குது மனதினிலே.
பொன்னுடம்பு பார்க்கையிலே போதையில் தீரவில்லை. அண்ணமே
அன்னமே
வெட்கமது உங்களுக்கு இல்லை, வெட்கம் மறந்தா பொம்மலை இல்லை. ஆசையே சொல்ல நினைச்சி சொல்லாமத்தான் விட்டேன்.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன்.
ஆ தேடிக்கிட்டு பாருதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளும் அரவம் இல்ல, பார்க்கையிலே
சுத்தம் மட்டும் பார்க்கையிலே தவிப்பும் அடங்கவில்லை.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
ஏ ஒய்யா ஒய்யர ஒய்யா
ஐலேசா ஐலேசா
இலேசா இலேசா ஆறுமம்மா தீராதம்மா ஆசை வச்ச மனசு வாடு ரொம்ப கொண்டாட்டம், மனசில திண்டாட்டம் மனசில திண்டாட்டம். ஆறு ஆறு ஓயாதம்மா ஆசை தீராதம்மா.
ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், உள்ளத்திலே பலம் இருந்தா சொர்க்கத்திலும் இடம் இருக்கும். ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், உள்ளத்திலே பலம் இருந்தா சொர்க்கத்திலும் இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையா
என்னையா
என்னவோ சொல்ல நினைச்சே, என்ன கண்டதோ சொல்ல மறந்தே. என்ன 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 இருக்கு எல்லாத்திலும் நீதான்.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன்.
ஆ தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சொத்து மட்டும் பார்க்கையிலே துடிப்பும் அடங்குதில்லை.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, அருமம்
சுந்தரலி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன் துள்ளிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு, இந்த மனசு, இந்த மனசு.
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே.